காருண்ய மூர்த்தியான நம் தெய்வம் அவர்கள் சாலையம்பதியில் ஏற்படுத்தியுள்ள பௌர்ணமி கொடியேற்றத்தின் சிறப்புகளை பற்றி சாலைமணி அண்ணன் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஊழி பெயர்த்தெறி கோளரி வாட்கை அழிவால் ஐயர் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் பொற்பாதங்களை நமஸ்காரம் செய்து, நாம் ஒவ்வொரு கொடியினுடைய சிறப்புக்கும் நாம் பௌர்ணமி நாளிலும் சரி, இல்லை பிறைக்கொடிக்கும் சரி, நாம் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நாம் நம் தெய்வம் அவர்கள் சில காரியங்களை மிக முக்கியமாக எடுத்து வைத்து செல்வார்கள். அது நாம் கண்டிப்பாக கூர்ந்து கவனிக்க வேண்டிய இடங்களும் உள்ளது. அவ்விதத்திலே நாம் கொடிக்காக ஒரு பாடல் எடுத்து தெய்வம் அமைச்சிருக்கிறாங்க. அது என்ன பாடல்? காப்பிடத்து. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுறோம். அது என்னன்னு பகுதியை பார்ப்போம், சரிங்களா? காப்பிடத்தே கதியோளிரும் கானகத்தே காசினியில் மஷத மதிவிருத்த யோக நெறி மலை நாளும் காட்டினிலே வளரும் தவம் கூப்பிடுமா மின்வீசி கொடியினுச்சி குருதேவ பரம்பரையின் தலையெழுந்து காப்பான ஆதிதேவ ரகசியங்கள் கண்டறிந்த தேவர்களே இதற்கோடியா அதாவது இந்த பாடலில் என்ன மிக முக்கியமாக குறிப்பிடுகின்றார்கள் என்று சொன்னால், பிருத்த யோகம். இந்த பிருத்த யோகத்தினுடைய சிறப்பை தெய்வம் அவர்கள் சொல்லி வருகின்றார்கள். அந்த மதிபிருத்த யோக நெறி, பிருத்த யோக நெறியினுடைய சிறப்பு என்ன என்றால், அந்த சிறப்பு தெய்வம் தமது வாக்கியத்திலே உங்களுக்கெல்லாம் நீங்களாம் பாராயண பகுதிகளில் கூட படிச்சிருக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா அது வந்து தெய்வம் நமக்கு எப்படி அந்த பிருத்த யோகத்தினுடைய சிறப்பை சொல்லுகின்றார்கள். என்ன என்றால், இந்த அழிந்து போகின்ற இந்த தூள உடலுக்குள் இருக்கின்ற அந்த அழியாத பொன்னுடலிலிருந்து அதில் அவங்களுடைய தவம் எப்பேற்பட்டது என்று சொன்னால், அதை எடுத்து சரி பண்ணி இந்த அழிஞ்சு போகிற தேகத்தின் மீது பாய்ச்சி, நீங்கள் அது எவ்வளோ சிரமங்கிறத தெய்வம் அது சொல்லும் பொழுதுதான் நமக்கு தெரியுது. சும்மா தேக முக்தி சும்மா கொடுத்தரல, அது அழியாத பொன்னுடல் ஒன்று இருக்கு, அந்த பொன்னுடல் எப்பொழுதும் அழியாதது, அது சிறப்புக்குரியது. ஆனால் அதிலிருந்து அந்த தவத்திலிருந்து அதை எடுத்து இந்த அழிந்து போகின்ற இந்த தூள உடல் மீது பாய்ச்சி இதுவும் அழியாத தேகமாக மாற்றுகின்றார்கள் என்றால் அதுக்கு பேர் பிருத்த யோகம்னு சொன்னாங்க. அழியாத தேகத்தின் யௌவனத்தில் இருந்து அழிந்து போகின்ற தேகத்தின் மீது பாய்ச்சி இதையும் அழியாத தேகமாக்கும் செயலை பிருத்த யோகம், தேகமுக்தி என்பதும் இதுவே என்று சொன்னார்கள். அப்போ இந்த பிருத்த யோகம் எங்க நடக்குது அப்படின்னா அந்த சாலைவள நாட்டில் மட்டும்தான். இதுவரைக்கும் எங்கெங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் அதெல்லாம் இல்லை. தெய்வம் இதுக்காகவே ஏன் எடுத்து வைத்தார்கள் என்றால், நாம் அதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று தெரிந்தும் அந்த பிருத்த யோகத்தின் மூலமாக நமக்கு பாய்ச்சுவதற்காகவும் தான் அவர்கள் அந்த பிருத்த யோகத்தினுடைய சிறப்பை எடுத்து சொன்னார்கள். அதே மாதிரி இன்னொன்று சொல்றாங்க, மலைநாளும் காட்டினிலே வளரும் தவம். இதுவரைக்கும் ஜீவ சமாதின்னு சொல்லி எல்லாம் நமக்கே தெரியும், நிறைய பேர் போய் அங்கங்கே போய் எல்லாம் எத்தனையோ போய் மோதி இருப்போம், முட்டியிருப்போம். ஆனால் அது இங்கே கிடைக்கும், அது கிடைக்குமா? அவங்க அடைஞ்ச நிலைய ஜீவசமாதியில் அவங்க அடைஞ்ச நிலையை நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தெய்வம் அது ஒவ்வொரு நாளும் வளரும் தவம். அது வந்து இங்கே வந்து அவங்க வந்து இருக்கிற அந்த தவத்தினுடைய சிரேஷ்டத்தை சொல்கிறாங்க. பெருந்தவம், அதாவது வான்கண்ணி விராட் தவம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த வான்கண்ணி விராட் தவத்தில் அமர்ந்து அவர்கள் செய்கின்ற அந்த யோகமானது நமக்கு எப்படி பலன் தருகின்றது. அதாவது இன்னொன்று சிறப்பு சொல்லலாம். இது என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்ற மலையில் தாங்க வந்து தெய்வம் தவத்தில் இருக்கின்ற பொழுது சொல்றாங்க, அந்த திட்டுமுட்டு அடிக்கிற எல்லை வரைக்கும் நான் போனேங்கிறாங்க. அந்த ஆரம்பத்தில் பொதுவாகவே ஒருத்தர் கார் ஓட்ட கற்றுக்கிட்டா ஆரம்பத்தில் ரொம்ப சிரமம், ஓட்டி பழகுனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், சாதாரணமாக போவாங்க. அதுபோல தெய்வம் இந்த தவத்தினுடைய மேன்மையை மேலே ஏறி நல்லா பாடுபட்டு மேலே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, இப்போ ஒரு நாளிகைக்கு நாளிகை எனக்கு அந்த தவம் வந்து கூடுதுங்கிறாங்க. இப்போ சாலையில் வந்த தவம் எப்படி இருக்கு, அவ்வளோ வேகமாக எனக்கு வருது அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த வளரும் தவங்கிறக்கா சொல்கிறேன். கூப்பிடுமா மின்வீசி கொடியை நொச்சி. இது வரைக்கும் எந்த பெரியோர்களும் கொடி நாட்டி பண்ண முடியாது. தெய்வமே அதை திருவாக்கியத்தில் சொல்லுவாங்க. ஏன் திருப்பத்தூரில் கொடியேற்றம், நான் போய் அந்த இடத்த பார்த்தோம். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் அதெல்லாம் போய் பாருங்கள். ஏன்னா மிகப்பெரிய ஆச்சரியமான இடம். அதை வந்து தெய்வம் ஒரு கம்மா கரையில் ஒரு பெரிய குளம், அந்த குளத்து பக்கத்தில் ஒருத்தர் இடம் கொடுக்குறாரு. அங்கே தான் அவங்க வந்து போய் பார்த்தோம். அது இது அதெல்லாம் இப்போ இடிஞ்சு கிடக்குது. இருந்தாலும் அங்கே முஸ்லீம்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிற காரணத்தால் அவங்கள தொந்தரவு பண்ணி ரொம்ப ராஜகம்பீரத்துலேயும் சரி திருப்பத்தூர்லேயும் சரி அவங்கள ரொம்ப இது இடைஞ்சல் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல எல்லாம் அவங்க வந்து அதை என்ன சொல்கிறாங்க, தவம் என்னால் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு தொந்தரவு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க திருப்பத்தூரில். நாங்கள் அந்த இடத்துலலாம் போய் பார்த்தோம். அப்புறம்தான் தெய்வம் இங்கே வந்து சாலை வள நாட்டில் கொடிக்கம்பத்தை ஏற்றி நாட்டினார்கள். அது எது என்று சொன்னால் <clears throat> பேரிகை அடித்து துந்துமி முழங்க. அது சும்மா சாதாரணமாக வந்து மக்களை வாருங்க வாங்கன்னு கூப்பிடலையாம். பேரிகை அடித்து துந்துமி முழங்க நான் வானுயர கொடியேற்றி வையகத்தோரை வாருங்கோ வாங்கோ என்று கூவி அழைத்த வண்ணம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதான் இந்த இதில் சொல்லுவாங்க, சுற்றிலும் உள்ளாரன் வேலி போட்டு உள்ளே கிட்டே நேருக்கி நேர்பாதையிட்டு பொட்டென்ற ஐயப்பார தூரமாம் தூணொன்று போட்டு நிறுத்தி கொடியேற்றி. அந்த கொடி எதற்காக ஏற்றினார்களாம்? கடையாந்தர முடையோரேலாம். அந்த கடைக்கோடியில் இருக்கிற மக்கள் கூட கடையாந்தர முடையோரெல்லாம் கட்டாயம் வரும் என்றெட்டி கூவி. நீங்க கடைக்கோடியில் இருந்தாலும் இங்க வாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த கொடியினுடைய அழகை நீங்க வந்து வேதநூல்ல பார்த்தீங்கன்னா கொடிக்கு மட்டும் ஒவ்வொரு இடத்துலையும் வர்ணிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி அந்த கொடியை ஏற்றி இந்த கூப்பிடுமாம் மின்வீசி கொடியின் உச்சி என்று அதை சொன்னார்கள். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற அனந்தாதி தேவகுல பெருமக்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் அந்த தேவ ரகசியங்களை தெரிந்தவர்கள், தேவர்கள் என்று சொன்னது போல அந்த ஆதியினுடைய தேவ ரகசியங்களை தெரிந்தவர்கள் தான் இதில் குடியா இருக்கிறார்கள் என்றும் அந்த பாடலிலே நமக்கு மின்னி காட்டுகின்றார். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பிருத்த யோகத்தினுடைய மிக அது என்ன ஒரு பலாபலன் இருக்குது. நம்ம தெய்வம் அந்த அழிஞ்சு போகின்ற இந்த தூள உடல் மீது அழியாத அந்த எவ்வனமாயிருக்கின்றதிலிருந்து எடுத்து இந்த தேகத்தின் மீது பாய்ச்சி நமக்கு அது செய்கின்ற நம் குருபெருமானுடைய செயல். அடுத்து வளரும் தவம். இன்றைக்கும் அந்த தவமானது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு மக்கள் அதிகமாக அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் சாதாரணமாகவே அப்படி பாடுபட்டவங்க இன்னைக்கு அந்த வான்கண்ணி விராட்டத்தில் வந்துட்டு சும்மா இருப்பார்களா? எவ்வளோ தூரம் அவருடைய பாடு இருக்கும். ஒரு பக்கம் அவர்களுக்கு உலக தீர்ப்பு இருந்திருந்தாலும் இருக்கிற கொஞ்சம் பயிர்களையாவது அவர்கள் காப்பாற்றி விட வேண்டுமே என்பதற்காகத்தான் அவருடைய தவமானது தினமும் பெருகி பெருகி வருகின்ற வளரும் தவம் அந்த காட்டில் நடக்குகின்றது என்றார்கள். அதே மாதிரி கொடியேற்றி மக்களை எல்லாம் வாருங்கோ வாங்கோ என்று அழைத்த வண்ணம் அந்த கொடிகளை ஏற்றி அழைத்தார்கள். அதே மாதிரி ஆதினுடைய தேவ ரகசியங்களை தெரிந்தவர்கள் தான் இதில் குடியிருக்கின்றார்கள் என்றும் அந்த பாடலிலே நாம் பார்த்தோம். அதாவது இதில் என்ன முக்கியமான பகுதியை பார்க்கணும்னா, நம் மக்கள் அனைவரும் இது வெகு தூரம் என்று எண்ணி விடாதீர்கள். பழனிக்கு போறீங்க, திருப்பதி போறீங்க, இது என்ன வெகு தூரமோ அப்படின்னு கேட்பாங்க. தெய்வம் அது என்ன ஒரு பெரியோருடைய கவலையா? அது வந்து குடும்பத்தில் ஒன்றா எப்போ இதெல்லாம் ஒரு தூரமாப்பா, சபைக்கே இவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு சபை தூரம், சாலைக்கே போகணும்னா இவ்வளோ தூரம் இல்லையா? அதுக்கு தெய்வம் அதுக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா, பழனிக்கு போகிறது தூரமா இல்லை இதுக்கு போகிறது தூரமா, இது வந்து பக்கம்தானே. எல்லாமே நம்ம பக்கம் நினச்சா பக்கம்தான். திருச்சியில இருந்து வர்றதுக்கு அவங்க ஆரம்பத்தில் சொல்லுவாங்க எங்கிட்ட, திருச்சியிலேருந்து போகணும்ப்பா சாலைக்கு, ஈரோட்லேருந்து வர்றதை பார்த்துட்டு ஈரோட்லேருந்தே போகிறாங்கப்பா, இது நமக்கு ரொம்ப பக்கம்பா அப்படின்னாங்க. அது மாதிரி இன்னும் நாம் இன்னும் இதுக்கு முன்னே இன்னும் பெங்களூர்லேருந்து வர்றவங்கள நினச்சி பார்த்தா நாம் இன்னும் பக்கம், கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க நினச்சா அதை விட எங்களுக்கு பக்கம். அது மாதிரி இது முதல்ல எந்த ஒரு இதையும் பக்கமாக நெருக்கமாக இருக்குது அப்படி நாம் நினைவில் கொண்டாந்தா தானே, தூரமாக இருக்குன்னு நினச்சா முடியாது. பௌர்ணமி கொடிக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏன்னா எல்லா பெரிய தெய்வம் தீட்சை வைக்கிறது அந்த பௌர்ணமி நன்னாளில் தான். அது எல்லா பெரியோர்களும் அந்த இடத்துல ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு இடம் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே பெரும்பாலானவர்கள் நாம் எந்த காரண காரியத்தை இதுவரைக்கும் வந்த சபையிலிருந்து வந்தவங்க எல்லாருமே ஆரம்பத்திலிருந்து வர்றவங்க இன்னைக்கு வரைக்கும் தவறாம பௌர்ணமி கொடிக்கு போகணுங்கிற ஒரு வைராக்கியத்தை வச்சுக்கிட்டாங்க. தெய்வம் வந்து அன்னைக்கு பாட்டையாட்ட ஒரு வைராக்கியம் கொடுத்து போய் பெற்றாங்கெல்லாம். நாம் இந்த பௌர்ணமி கொடிக்கு போறதுக்கும் இங்கே இவ்விடத்துக்கால போறதுக்கு காரண காரியங்கள் நம்ம வந்து முன்னாடி வைக்காம கண்டிப்பாக ஏதோ மாசத்துல அந்த கொடிக்கு வரணும் அப்படிங்கிறது உறுதியாக வச்சுக்கணும். அதுக்கு நடுவில் நம்ம வர்றது போகிறது வேறையா இருந்தாலும் நான் மந்த், ஏன்னா அதை விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், இந்த பௌர்ணமி கொடிகள்லாம் அடுத்தது நமக்கு சைத்தான் நம்ம உள்ளே இருக்க, சரி நம்ம அடுத்ததுல கண்டிப்பாக போகிறோங்க, அடுத்ததுலையும் விடாது, வேற ஏதாவது காரணம் சொல்லும். அப்படி இல்லாமல் ஏன்னு சொன்னோன்னா அந்த மதிபிருத்த யோகம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தவம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த கானகத்தில் நாம் அந்த ஒரு நாள் கண்டிப்பாக இருந்து அங்கிருந்து வருவதுதான் நலம். அங்கே இருப்பது ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வர்றவங்க கண்டிப்பாக மாதம் ஒரு இப்போ சாதாரண கோயிலுக்கே கூட அமாவாசைன்னா எல்லாம் போகிறோமா போனவங்க தானே நம்ம. அப்போ இதுக்கு மட்டும் எப்படி காரணம் சொல்ல ஆரம்பிக்கிறோம்? வரக்கூடாது. காரணம் இல்லாமல் எல்லாரும் அதில் கலந்துக்கணும் பாருங்க. அதே மாதிரி ஏன்னா சில பேர் ஸ்கூல் இருக்கும், குழந்தைங்களை விட்டுட்டு வர முடியாது, அதெல்லாம் இருக்கும். நான் அதையெல்லாம் சொல்லலை. வாய்ப்பு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. மாதம் ஒரு தடவை நம்ம அங்கே இருக்கணுங்கிறத வச்சுக்கணும்.
ஒரு நிகழ்வின் மூலம் நம் தெய்வம் அவர்களின் தீர துறவு பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
இப்போ ஒரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நகைச்சுவைக்காக ஒன்று சொல்லிட்டு அவருடைய பாட சொல்லுவோம். ஏன்னா இது அதாவது ஒரு சாமியார் வந்து காட்டுக்குள்ளே போய் தவம் இருக்கிறார். அவர் இருக்கிறாரு. அவர் ரொம்ப காலமாக அந்த வனாந்திரத்தில் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வாழ்கிறார். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நாம் எப்படியாவது நம்ம ஞான நிலையை பெறணும், யாராவது குரு கிடைப்பாங்களான்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டே போகிறார். போனால் அந்த காட்டுக்குள்ளே பெரியவரை பார்த்துடுறார். பார்த்துட்டு அவர்கிட்ட ஆசி வாங்கி, சாமி நான் இந்த ஞானத்தை பெறணும், ஆக நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு கேட்குறாரு. சரிப்பா அப்படின்னு அவர் ஒன்றும் இதாக சொல்லலை, சரிப்பா அப்புறம் சரி அப்படின்ட்டார். அப்புறம் அடுத்து என்ன பண்ணுறேன்னு அவருக்கு தெரியல. இருந்தாலும் அந்த சாமிகிட்ட பேசணுமே, ஏதாவது ஒன்று பேசணுமேங்கிறதுக்காக கேட்குறாரு. சாமி, நீங்கள் இந்த ஞானம் வந்ததுக்கப்புறம் துறவி ஆனீங்களா, இல்லை துறவி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஞானம் வந்ததான்னு கேட்டார். அவர் சொன்னார், ஞானம் வந்ததையுமே நான் துறவி ஆயிட்டேன்னாரு. உடனே இவருக்கு சந்தேகம், அப்படின்னா எனக்கு ஞானம் வந்திருக்கணும் இல்லை இல்லையா? உங்களுக்கு துறவியாகிறதுக்கு முன்னாடி ஞானம் வந்ததுன்னா அப்போ எனக்கு வந்திருக்கணுங்கிற மாதிரி அவர் பார்வை இருக்குது. அவர் பார்வை பார்க்குறாரு. அவர் சொல்றாரு, ஞானம் வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா எனக்கு இந்த துறவே கிடைச்சது அப்படின்னாரு. அவன் அப்படியே திருதுன்னு பார்க்குறாரு. வேற ஒன்றும் இல்லை, என் மனைவி பேர் ஞானம்னாரு. ஞானம் வந்தது எனக்கு துறவி கிடைச்சது. அதுபோல ஒரு இதுக்காக சொல்றாங்க. அதாவது நம்ம தெய்வம் அவர்கள் அப்படி ஒரு குடும்பத்து கஷ்டத்துக்காக போய்விடவில்லை, பணம் இல்லாமல் சம்பாதிக்க தெரியாமல் போய்விடவில்லை. அன்றைக்கு பணமெல்லாம் சம்பாதிச்சு திமுன்னு வைத்திருக்கின்ற நேரம் மனைவி மக்கள் மீது அன்பா இருக்கின்றார்கள், தாய் தகப்பன் மீது அன்பா இருக்கின்றார்கள். அப்படி இருந்தவர்கள் இதையெல்லாம் விட்டு விட்டு எழுந்த அந்த பெரும் நிலையைத்தான் அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம் பேசிக்கொண்டிருப்பதற்குத்தான் நமக்கு அந்த மான்மியத்தையும் வேதத்தையும் தந்தார்கள். அவர்களை நினைவு கூற வேண்டும். அவர்கள் பட்ட பாடை நாம் பட்டதாக நினைக்க வேண்டும்ங்கிறாங்க. அது வரணும்னா நம்ம இதை படிச்சுக்கிட்டும் பாடிக்கொண்டும் என்னைக்கோ ஒரு நாளைக்கு எடுத்து படிக்கிறதுனால வந்துடாது இல்லையா? அதனால எந்த காரண காரியங்கள்லாம் நம்ம அனைவரும் இந்த சபைக்கும் சரி சாலைக்கும் சரி, இங்கே இருந்தால் சபையை தவறிடாதீங்க. அங்கே வர வேண்டிய காலகட்டத்துக்கு கண்டிப்பாக அங்கேயும் தவறிடாங்க. அதனால தான் நம்ம வந்து கொடி வந்தால் நம்ம விடுமுறை விடுறோம், சரிங்களா? அந்த விடுமுறை விடுறதை நீங்கள் அங்கே வர்றதுக்காக தான்.
யமனிடமிருந்து நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய நம் தெய்வம் அவர்கள் வான்கண்ணி விராட் தவத்தில் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய பொன்னரங்க தேவாலயத்தின் திருப்பணிகளில் நாம் கலந்து கொள்வதன் அவசியம் பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
எப்படி பொன்னரங்கம் உன் மனைவி இறுதி சுகம் தருபவள் இவள்தான் என்று இருக்கணும், அது வேண்டாம் அப்படின்னு உனக்கு துவஜங்கட்டி உன்னுடைய இதுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னது போல நமக்கு கண்டிப்பாக சொல்லுகின்றேன். இந்த தடவை அந்த மணல் கைங்கரியத்தில் பார்த்தோம், நம்ம மக்கள் எல்லாரும் ஒடியாந்து ஒடியாந்து செஞ்சதை பார்த்து அவங்க உண்மையாக சொல்கிற தெய்வம் இருக்கிறப்ப நாங்கள்லாம் இப்படி ஓடி போய் செய்யும் பொழுது அவங்க ஆசனத்துல எல்லாம் அமர்ந்திருக்க மாட்டாங்க. தெய்வம் கீத்து கட்டினா அவங்களும் வந்து இந்த இங்கே பாலை கீத்து, பாலை தெரியுமா, பாலை கிழிச்சு அவங்க கூட லேடிஸ் எல்லாம் உட்காந்துட்டு பாலை கிழிப்பாங்க. தெய்வம் அந்த கட்டை வாங்கி இப்படி மேலே தூக்கி போட்டுக்கிட்டு அங்கே வந்து கூட நிற்பாங்க. அப்படிதான் பணியாளர்கள் கூட பணியாளர்களாக இருந்தாங்க. அது அண்ணன் சொல்லுவாங்க பிரசிடென்ட், அவங்க வந்து பாட்டாளிடா மணி, வெறும் பாட்டாளி தவிர வேறு எதுவும் அவங்களுக்கு தெரியாது. ஒன்று யோகத்தில் பாட்டாளியாக இருப்பாங்க, தவத்தில் அதில் பாட்டாளியாக போய் போய் மேல்நிலைக்கு போயிட்டே இருப்பாங்க. இப்படி வந்துட்டாங்கன்னு சொன்னால் இந்த இதுலேயும் தான் வந்து குறைஞ்சிக்க மாட்டாங்க. இன்றைக்கி கம்மாக்கரை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் யாரும் இல்லை, அவங்களுடைய திருக்கரம் படாத கல்லே கிடையாதுன்னாங்க. இந்த கம்மாக்கரையில் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு பின்னாடி இருக்க கரை இருக்க, அவங்க திருக்கரம் படாத கல்லே இல்லையா, அவங்க கொண்டு போய் போட்டு போட்டு கட்டுவாங்களாம். அப்படி பாட்டாளி அவர்கள். அப்படி உருவாக்குனது இந்த meivazhi. அந்த திருப்பணியில் நான் மிக முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும். ஒரு நாள் நான் வந்து மதிமெடிக்கலில் உட்காந்துருக்கிறேன். ஒரு வயசான பாட்டி, ஒரு நன்மனத்தினர், வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க வந்து மாத்திரை கேட்குறாங்க. அவர் புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாரு, ஏம்மா இல்லை நாளைக்கு இப்போ லீவ் விட்டாங்க, 2-3 நாள் லீவ் விட்டு அடுத்த நாள் தொடர போகுது. அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை கண்ணு நாளைக்கு பணி ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு இடுப்பு குனிஞ்சு எடுக்க முடியல, வலிக்குது எனக்கு, நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அந்த மாத்திரை வந்து அப்படி அடிக்கடி போடக்கூடாதுமாங்கிறார். ஏன்னா அதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி தான் போட்டு போயிருக்கேன் அந்த அம்மா. அடிக்கடி போடாதீங்கம்மா அப்படின்னு. இல்லை இன்னைக்கு ஒரு நாள் கூட ஒன்றும் பண்ணாது கூட, நாளைக்கு நான் பணி செஞ்சுட்டு இருந்தா கூட போதும், அப்படி வாங்கிட்டு போனாங்க. இதே இன்னொரு நிகழ்வை பாருங்கள். அவங்க அப்படி போனதை பார்த்துட்டு நான் அங்கே நிலச்சி போனேன். இன்னொரு பகுதி பார்த்தா அண்ணனும் நானும் அங்கே உட்காந்துருக்குறோம். மதிமெடிக்கல்கார பையனும் வேளானும் உட்காந்துருக்காப்புல. ஒரு லேடி வந்து நிற்கிறாங்க. சரியா, அந்த லேடி தட்டை தூக்கி இப்படி மண்ணை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன அண்ணங்கிட்ட கையை காமிச்சு, அண்ணா இங்கே பாருங்க, இவங்க ஒரு வாரமாக எந்திரிக்கல, நான் தான் இன்ஜெக்ஷன் பண்ணுறேன், ரொம்ப சீரியஸான நிலையில் நேற்று ராத்திரி வந்து என்கிட்ட கதறி கதறி அழுதாங்க, தாங்க முடியல கண்ணு, எதையாவது என்னை ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி அழுதாங்க. அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுருக்கிறேன், இப்போ பாருங்கள் தட்டு மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா. நம்ம மக்கள் எல்லாரும் அந்த பணிகளில் செஞ்சது எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்னதுன்னு நினைக்கலையாடா, மற்ற நாள்லாம் நீங்கள் வந்து உட்காந்துருக்கிற, இங்கே திருப்பணின்னு சொன்னதையும் வெளியே ஓடுறதுங்கிறது அப்படி போயிடக்கூடாது. நம்ம திருப்பணினா நம்ம அங்கே இருக்கணும், அதுதான் நமக்கு தெய்வம் கிட்ட கட்டலை. ஒன்றும் வேண்டாம், அன்னைக்கு தெய்வம் ஒரு திருக்கரம் பட்டு எல்லா கடிதம் எழுதி அனுப்பிச்சிருவாங்க. எங்கே அனுப்பிச்சிருவாங்க? எல்லாத்துக்கும் ஒரு கடிதம் அனுப்பிச்சிருவாங்க. அவர் தாசில்தார் அதே தான் சொல்கிறார், எங்கள் தெய்வம் என்னை அழைச்சிருக்கிறாங்க, எனக்கு அங்கே பணி இருக்குது, எனக்கு இந்த பணி முக்கியம் இல்லை, என்னை இதை வந்து இந்த லெட்டர் கொண்டு போய் கேட்குறார் லீவ் வேணுன்னு. அந்த அம்மா அவருக்கு தரமாட்டேங்கிறார் மேலதிகாரி. இந்த பாருங்க எனக்கு லீவ் கொடுங்க, கொடுக்கலன்னா இதனே ராஜினாமா லெட்டராக வச்சுங்கன்ட்டு வர்றார்.
எங்கே முன்னுரிமை கொடுத்தாங்க அதுக்கு? அப்போ நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்கணும்? நாம் போகிறோம், உட்கார்றோம், எந்திரிக்கிறோம், நம்ம வீடு அல்லவா, நம்மளுடைய ஆலயம் அல்லவா? அப்போ யார் அதை செய்வா? நாங்கள் இருந்த காலகட்டம் வரைக்கும் நாங்கள் ஒரு காலம் செஞ்சோம். இப்போ நீங்கள்லாம் வந்து அமர்ந்து உட்கார்ற காலகட்டத்தை நீங்கள் செய்கிறீங்க. இதில் யார் செய்கிறா செய்யலைங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாரும் நம்ம சேர்ந்து செய்யணும். அதுதான் அந்த திருப்பணியினுடைய அழகு.
இதுவரை நீ நடந்து வந்த பாதை வேறு, இந்த மெய்ஞான பாதை வேறு என்ற தெய்வ வாக்கின்படி புதியதான இந்த மெய்ப்பாதையில் நாம் எப்படி நடந்து வர வேண்டும் என்ற தெய்வ உத்தரவுகளை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
முடிஞ்ச வரைக்கும் தெய்வ உத்தரவுகளை நாம் நினைவுபடுத்திக் கொள்வது இந்த நேரத்தில் கண்டிப்பாக அவசியம். அதாவது இதை புதிய மக்களுக்கு தான் சொல்கிறேன், பழைய மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் பழைய மக்களாக இருந்தாலும் சரி, தவறு செய்து விடாதீர்கள். திரும்ப திரும்ப தெய்வ உத்தரவை நினைவுபடுத்துகின்றேன். இந்த தவறு 1 2 3 4 இப்போ என்னுடைய காதுக்கு வருகின்ற பொழுது மிக கவலையோடு தான் நான் பார்த்தேன். ஏன் என்று சொன்னால், பண பரிவர்த்தனை செய்து விடாதீர்கள், தெய்வ உத்தரவு. நம்ம சகோதரர்கள் தான் பண கஷ்டம்னு வந்து கேட்குறாரு, கொடுத்துட்டியா அது திரும்ப கிடைக்கும்னு நீ நினைக்கலைன்னா கொடு, நாங்கள் தெய்வம். என்ன, நம்ம சகோதரர்கள் முடிஞ்ச வரைக்கும் சகோதரர்கிட்ட பணத்தை வாங்குவதை நிறுத்துங்கள். தெய்வம் அதுக்கு தான் அடுத்து சொன்னாங்க, மனிதாபிமானம் படுங்க, கொடுங்க, திரும்ப வேணும்னு நினைக்காதீங்க. நாங்கள் அவங்க கொடுத்தா வாங்கிக்கங்க. நல்லா இருக்குல்ல இந்த சிஸ்டம். அது மாதிரி பண பரிவர்த்தனை பண்ணுறது கண்டிப்பாக நம்ம மக்களிடையே வேண்டாம். அது மாதிரி இரவு பயணம் யாரும் தவிர்த்து விடுங்க. நைட்டானால் போயிட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் 5 மணிக்கு மேலே புறப்படுங்க. நைட்டு 9-10 மணிக்குள்ளே உங்களுடைய ட்ராவலை முடிச்சுங்க. இது கண்டிப்பாக தெய்வத்தினுடைய உத்தரவு. அது மாதிரி வண்டி போகும்பொழுது வேகமாக போக வேண்டாம், மெல்ல போங்க. ஏன்னா நாம் மெல்ல போனாலும் எதிர்க்க வரவன் அடிக்கிறோம், அது வேறு. இருந்தாலும் நம்ம சைடில் நாம் ஜாக்கிரதையாக போகணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அது உத்தரவாச்சு. எங்கள் அப்பா பைக் வச்சுருந்தாங்க. அப்போ 1968 புல்லட், சந்திரோதயானந்த மாமாவும் புல்லட் வச்சுருந்தாங்க. அப்போ தெய்வம் உத்தரவு பண்ணுறாங்க. எங்கள் அப்பா ஸ்பீடாக போகிறத பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க ஆலயத்தில், அவர் ரொம்ப ஸ்பீடாக போகிறாரு. ஏன்னா அப்போல்லாம் பைக்கே கிடையாது, 68 சைக்கிள் வச்சுருக்கிறதே பெருசு. அவர் ரொம்ப ஸ்பீடாக போகிறார். என்னை கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் கீழே குறிச்சியில் இறக்கி விட்டு வருவாங்க. அவர் என்னை இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க. அப்புறம் உடனே தெய்வம் கூப்பிட்டு பைக்கில் வந்து சந்திரவேந்தர் போகிற மாதிரி 40 கிலோமீட்டர் அதுக்குள்ளே தான் போகணும், அதுக்கு மேலே போகாதன்னு எங்கள் அப்பாவுக்கு எச்சரிக்கை பண்ணாங்க தெய்வம். அப்படியே தெய்வமே உத்தரவுன்ட்டு வந்துட்டு அடுத்த நாளே என்ன பண்ணிட்டார், பைக்கை கட்டி ஈரோடுக்கு அனுப்பிச்சிட்டார். ஏன் பைக்கை கட்டி அனுப்பிச்சிட்டிங்கன்னு கேட்டாங்க. நம்மளால் அவங்க உத்தரவு மீறின மாதிரி ஆகி போயிடும். நாம் 40ஐயே பார்த்துட்டு ஓட்ட முடியாது. நம்மளுது 80 போய் போய் பழக்கம், குறைஞ்ச அது ஓட்ட தெரியாது, அது எங்கே அது ஒத்து வராது. ஏன்னா கொஞ்சம் மீறிட்டோம்னா தெய்வ வாக்க மீறின மாதிரி ஆயிரும். அது இல்லாமல் இருந்துட்டா அப்புறம் எங்கள் அம்மா வச்சுக்கிட்டு சைக்கிளை வச்சுக்கிட்டு புதுக்கோட்டை கீரனூர்லாம் போனார்னு வச்சுங்க, அது வேற. இருந்தாலும் சொல்கிறேன், அந்த தெய்வ உத்தரவுக்கு அன்று நின்றார்கள் மக்கள். ரொம்ப இதாக இருந்தது. அது மாதிரி வண்டியில் வேகமாக போகக்கூடாதுன்னு தெய்வ உத்தரவு இருக்குது, அதை நம்ம நினைவுபடுத்திக் கொள்வோம். இப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம பழகித்தான் தேர்ந்து வரணும். இது உடனே வந்துடாது, மெல்ல மெல்ல பழகி சரி பண்ணிக்கணும். ரைட், ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். அடுத்த இதில் நம்ம சந்திப்போம்.